Hi friends, happy Deepavali. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு சாமந்தி இது ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் தான் பூத்துருக்கு அந்த பூ, ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது கலர். அதனால நான் வீடியோவில் போட்டேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, தீபாவளிக்கு நான் வந்து சீட்டு போட்டிருக்கேன். சீட்டு போட்ட போன வருஷமே போட்டேன் நான். இந்த வருஷம் ரேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்டீம் என்னென்னா வந்து வெள்ளி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கார்டு கட்டியிருந்தேன் நான் நகை கடையில். என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக தான் நான் கட்டியிருந்தேன். அவங்க வந்துட்டு இந்த ரேஷனும் வெள்ளி வெள்ளியும் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொடுக்கல, வெள்ளி வந்து கொடுப்பாங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு. நிறைய ரேட் இருக்குது, தீபாவளி கழிஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு பொருள் இது என்ன தேவையோ அதில் வந்து கொஞ்சம் ரேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கட்டி வெல்லம் இருக்குது இல்லையா, உருண்டையாக நல்லா பெருசாக அந்த மாதிரி வெல்லம், அப்புறம் பருப்பு, அரிசி, இந்த மாதிரி கொஞ்சம் ரேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கட்டியிருந்தா எங்கள் வீட்டில் என்னென்ன ரேஷன் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். மறக்காமல் எல்லாருமே சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். என்ன ரேஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரியும். உங்கள் சைட்லெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வந்து பெங்களூரில் கட்டியிருக்கேன். இங்கே கொடுத்த ரேஷன் தான் இது. ஊர்லேயும் ஒரு கார்டு கட்டியிருக்கேன், அதுவும் நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். கண்டிப்பாக நாளைக்கு போட்டுருவேன். அது ஏன்னா இருக்குது, எனக்கு டைம் கிடைக்கல வீடியோ எடுத்து போடுறதுக்கு. மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேடம். தயவு செஞ்சு மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க, என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு இந்த பேக்கில் தாங்க கிடச்சிருக்கு எனக்கு. ரெண்டு பேக், நான் ரெண்டு கார்டு கட்டியிருந்தேன். ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு மாதம் ஆயரூபா. இந்த பேகு இப்போ எடுத்து வச்சிடலாம். நம்ம என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி வந்து மூணு கேஜி பேக்கெட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் ஆயிரரூபா கட்டதுனால ஒரு கார்டுக்கு மூணு கிலோன்னு ரெண்டு கார்டுக்கு ஆறு கிலோ வந்திருக்கு. நல்ல அரிசி தான், நல்லா இருக்குது. சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்குது அரிசி வந்துட்டு. இது வந்து கட்சிக்காரங்க பேகுன்னு நினைக்கிறேன், கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இதை வந்து சீட்டு பிடிச்சி நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீட்டு எனக்கும் தெரியாது, ஃப்ரெண்டு மூலியமாக தான் நான் கட்டியிருக்கேன். பாருங்கள், கோதுமை மாவு, கடலைப்பருப்பு, அவல் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு பேக்கெட்டாக கிடச்சிருக்கு. நான் ரெண்டு சீட்டு போட்டதுனால. கல் உப்பு ரெண்டு பேக்கெட்டு, துவரம் பருப்பு ரெண்டு பேக்கெட்டு, கோதுமை மாவு ரெண்டு பேக்கெட்டு, எல்லாம் லூஸில் தான் பெரிய மூட்டை எடுத்துகிட்டு வந்து அவங்க எல்லாருக்கும் வெயிட் எவ்வளோ இருக்குது பார்த்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சோன் பப்படி ஸ்வீட்டு, அவலக்கி ரெண்டு பேக்கெட்டு, எல்லாம் ஆஃப் கேஜி ஒன் கேஜி அந்த மாதிரி இருக்குது. வெல்லம் கூட ரெண்டு கொடுத்துருக்காங்க அதிரசம் செய்கிறதுக்கு தீபாவளிக்கு.
நிறைய பரவாயில்ல. இந்த டைமில் வந்து நம்ம எல்லாம் ஒரே வாட்டி காசு கொடுத்து வாங்கணுன்னா கஷ்டம் தானே. மாதம் ஐநூறு முந்நூறு அந்த மாதிரி கட்டுறது வந்து கொஞ்சம் ஈஸியானது தானே. சேர்த்து வச்சாலே நம்மக்கிட்ட இருக்காது. அப்புறமா இந்த காரா பூந்தி வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பட்டாசு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, சுமார் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. வெள்ளி மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அதை கொடுத்தாங்கன்னா நான் வந்து வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பட்டாசு பாக்ஸ் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன பட்டாசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. பட்டாசு வந்துட்டு எல்லாம் இந்த சின்ன பசங்க வெடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பெரிய வெடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன பசங்கன்னா வந்து அவங்களுக்கு சவுண்டு சின்னதாக அந்த சுறுசுறு பத்தியும் இந்த கயிறு இந்த சின்ன சின்ன பட்டாசுங்க தான் இருக்குது. நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் முதல்ல ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. நான் இப்போ வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் பார்க்கணுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், சூப்பர், ரொம்பவே நல்லா இருக்குது. சின்ன பசங்க வெடிக்கலாம் தாராளமாக இந்த பட்டாசை வந்து. இந்த பெரிய வெடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சீட்டிலெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் நல்லா இருக்குது, பரவாயில்ல, ஓகே. பட்டாசுன்னு ஒன்று கிடச்சிச்சில்ல, ஏதோ ஒன்று என் பையனுக்கு கொடுத்து என்ன மம்மி எல்லாம் சின்ன பட்டாசாக இருக்குதுன்னு சொன்னால், சீட்டிலெல்லாம் இப்படி தான் வரும் தம்பி, இருக்கிறத வச்சு வெடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாம்பு பட்டாசுன்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரியல, வச்சு பார்த்தா தான் தெரியும். நான் வந்து அவ்வளோவா பட்டாசெல்லாம் எதுவும் வெடிக்க மாட்டேன். பாருங்கள், நல்லாயிருக்கு எல்லா பட்டாசும். இதில் வந்து பெருசாக வந்து ஒரு ரெண்டு மூணு வெடி இருக்குது, அவ்வளோதான். இது வந்து என்ன பூ மத்தாப்புன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம கொடுத்த காசுக்கு வெள்ளியும் கொடுத்து இருக்கிற ரேட்டில் இவ்வளோ பட்டாசும் கொடுக்குறாங்கன்னா அது வந்து பெரிய விஷயந்தான். இது வந்து மத்தாப்பு குச்சின்னு நினைக்கிறேன். நல்லா சின்ன பசங்க இருந்தால் கையில் பிடிச்சி நல்லா சுற்றுவாங்க. லக்ஷ்மி பட்டாசு இது ஒன்று தான் வெடிக்கிற பட்டாசு. வேறு எதுவும் வெடிக்கிற மாதிரி இதில் பட்டாசு ஒன்றும் கிடையாது. இது வந்து எல்லாம் சின்ன சின்ன வெடி தான், அவ்வளோ பெரிய வெடி ஒன்றும் இல்லை. சங்கு சக்கரம், நாங்கள்லாம் சின்ன வயசில் இதெல்லாம் நிறைய வெடிச்சிருக்கோம். சுறுசுறு பற்றி சங்கு சக்கரம் இந்த மாதிரி பட்டாசுங்கள்லாம். ஆனால் இப்போல்லாம் இதெல்லாம் பத்தாதே. இப்போ இப்போ என் பசங்களுக்கு அவன் நல்லா பெரிய வெடி தான் கேட்பான். இருக்கிறத வச்சு வெடித்து இந்த வருஷம் ஓட்ட வேண்டியதான். இதெல்லாம் என்ன பட்டாசுன்னு தெரியல, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாக்ஸ் மாதிரி ஸ்வீட் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் மக்களே, உங்கள் வீட்லேயும் எப்படி பட்டாக்கி சீட்டெல்லாம் கட்டி நீங்கள் எந்த மாதிரி பட்டாசு உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், இது பரவாயில்லையா, இது எப்படி இருக்குது, ஓகேவா? எல்லா பசங்களுக்கும் விருப்பப்பட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குவாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள்லாம் பட்டாசுனா பிடிக்கும். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. இது வந்து இந்த கயிறுன்னு நினைக்கிறேன், கயிறா என்னன்னு தெரியல, பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நல்லாயிருக்கு பார்க்கவே, நல்லா பெருசாக பாக்ஸு. இது உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியல, வெடிக்கும் போது தான் நான் பார்க்கணும். ஏதோ இருக்குது அதில் குட்டி குட்டியாக பட்டாசு. இதுவும் வே வந்து என்ன சுறுசுறு பத்தியா என்னது அது, பூ மத்தாப்புன்னு நினைக்கிறேன் அது. இது ஒரு பெரிய வடி இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு பட்டாசு கொடுத்துருக்காங்க. எல்லா வெரைட்டியும் இருக்குது, ஓகே பரவாயில்ல. நம்ம வந்து வெள்ளி கொடுத்து இவ்வளோ பொருள் கொடுக்குறாங்கன்னா அது வந்து பெரிய விஷயந்தான்.
வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் பட்டாசும் இருக்குது, சின்ன பசங்களுக்கு தேவையான பட்டாசும் இருக்குது, பரவாயில்ல. இப்போ வந்து இருக்கிற ரேட்டுக்கு வெள்ளி விலைக்கு வந்துட்டு அவங்க வெள்ளியும் கொடுத்து இவ்வளோ பொருளும் கொடுக்குறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இது என்னன்னு தெரியல, ராக்கெட் பட்டாசா ஏரோப்ளான் பட்டாசா என்ன பட்டாசுன்னு தெரியல. பிளாஸ்டிக்கோடு வந்திருக்கு, ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. இப்படி எப்படின்னு தெரியல, எப்படி போகும்னு தெரியல. பார்க்கலாம், வச்சு வெடிக்க சொல்லி பார்க்குறேன் என் பையனுக்கு. இதுவும் ஒரு வெடி பட்டாசுன்னு தான் நினைக்கிறேன். என்ன இருக்குன்னு தெரியல அது உள்ள. ஆமாம், வெடிக்கிற பட்டாசு தான். சைடில் நாக்கும் இருக்குது. ம் கரெக்டு, வெடிக்கிற பட்டாசு தான். பார்க்கலாம், வெடிக்கிற பட்டாசும் இருக்குது கொஞ்சம், பரவாயில்ல. இதில் ஏதோ இருக்குது, என்ன இருக்குதுன்னு தெரியல, உள்ளே ஒன்றுமே தெரியல. பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த அளவுக்கு பட்டாசு கொடுத்துக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். தீபாவளி எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு மக்களே? எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக அடுத்த வருஷம் சந்திக்கலாம் நம்ம இதே பட்டாசோட. அடுத்த வீடியோவில் நான் வந்து இன்னொரு கார்டு போட்டிருக்கேன், அதையும் நான் காமிக்கிறேன் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு. அதில் வந்து பட்டாசு எதுவும் கிடைக்கல. நான் வந்து நாளைக்கு அதை போட்டு விடுறேன். இன்றைக்கி இதை பார்த்துட்டு மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். கயிறு பட்டாசுன்னு நினைக்கிறேன் இது. ரொம்பவே சூப்பராக எல்லா பட்டாசும் இருக்குது. ஓகே, இந்த பட்டாசு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. என் ஃப்ரெண்டு தான் இதை வந்து கட்டுன்னு சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு அவங்க. அவங்களும் சேனல் நடத்துகிறாங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே லிங்க்கெல்லாம் போட்டிருந்தேன் நான். அவ்வளோதாங்க, பட்டாசு எல்லாம் பேக் பண்ணி ஆகிடுச்சு. ஹாப்பி தீபாவளி மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.